ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லுறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்களின் குணம். ஆண்கள் வலிகளை சொல்ல தெரியாதவன் அல்ல, தன் மனதிற்குள் வைத்து கொள்பவன். ஆண்கள் அழத் தெரியாதவன் அல்ல, அழுகையை முகத்தில் காட்டத் தெரியாதவன். ஆண்கள் வந்து எவ்வளோ வலி இருந்தாலும் தன் மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து வெளியே காட்டிடுவாங்க, அழுது காட்டிடுவாங்க. ஆண்களுக்கும் அழ தெரியும், ஆனால் வந்து அது முகத்தில் வந்து காட்ட மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே அழுதுப்பாங்கங்க. சந்தோஷத்திற்கும் நிம்மதிக்கும் வேறுபாடு உண்டு. சந்தோஷமாக இருப்பது போல நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாக இருப்பது போல நடிக்க முடியாது. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கூட நடிக்கலாங்க, ஆனால் நிம்மதியாக இருக்கிற மாதிரி நடிக்கவே முடியாதுங்க. கணவன் மனைவி காதல். மணம் முடிக்கும் வரை நேசிப்பது அன்பு அல்ல, மரணம் வரை நேசிப்பது தான் உண்மையான அன்பு. நிறைய பேர் கல்யாணம் முன்னாடி இருந்த அன்பு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பாசம் இல்லாமல் போயிருங்க. ஃபஸ்ட்டில் இருந்து அந்த பாசம் வந்து லாஸ்ட்டு வரை இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. அன்பு நம்மை அழகாக ஆக்குவதும் அன்புதான், நம்மை அடிமையாய் ஆக்குவதும் அன்புதான், நம்மை அனாதையாய் ஆக்குவதும் அன்புதான், நம்மை பைத்தியமாய் ஆக்குவதும் அதே அன்புதான். அன்பு எதை வேணால் பண்ணுங்க, பாசங்கிறது எதை வேணாலும் பண்ணுங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அந்த பாசத்தை வச்சு நிறைய பேர் ஏமாத்துறவங்களும் இருக்காங்கங்க. அதான் பாசம் வந்து எதை வேணாலும் பண்ணும், எப்படி வேணாலும் பண்ணும். நீ கடவுளை விட தாய் தந்தையை வணங்கி வாழ்ந்து பார், எது கடவுள் என்று உணர்வாய். அம்மா அப்பா. சில பேர் கோயிலில் போய் சாமியை கும்பிட்றாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு வந்து அது புண்ணியம் கிடைக்காது. வீட்டில் இருக்கிற நம்ம அப்பா அம்மாவை வந்து கும்பிட்டாவே போதுங்க, நமக்கு வந்து எல்லா செல்வங்களும் வந்து நமக்கு கிடைக்குங்க. அப்பாவை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா, அன்பை உள்ளே வைத்து கொண்டு எதிரியை போல் தெரியும் ஒரே உறவு அப்பா மட்டும்தான். அப்பா வந்து பாசத்தை வெளியே காட்ட மாட்டாங்க, எதாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க. வெளியே காட்டுறது வந்து நம்ம அம்மா மட்டும்தான் வெளியே காட்டுவாங்க. அப்பா வந்து பாசம் இருக்கும், ஆனால் அதை மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்கங்க.
வாழ்க்கை தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். நம்ம தேடும்போது வாழ்க்கை அது கிடைக்காதுங்க. நம்ம தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைவதும் வாழ்க்கையும் தாங்க. கணவன் மனைவியின் காதல் என்பது காமம் தீர்ந்ததும் கரைவதல்ல காதல். கடைசி நிமிடம் வரை கைவிடாமல் இருப்பதே காதல். நம்ம மனைவியை லாஸ்ட்டு வரையுமே நம்ம வந்து கடைசி வரை கைவிடாமையே பார்த்துக்கணுங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த நிலையிலையும் எந்த சூழ்நிலையிலும் நம்ம கைவிடாமல் பார்த்துக்கணும். அப்பா அம்மாவின் பாசம். என் தாய் காட்டு பாசம் கருணையில் தெரியும். ஆனால் என் தந்தையின் பாசம் அவரது அயராத உழைப்பினால் புரியும். தன் தாய் வந்து கருணையிலே தெரிஞ்சிடும். நம்மளை பார்க்கும்போது பேசும்போதே தெரிஞ்சிருங்க. தன் பிள்ளையின் பிறப்பு சான்றிதழ் வாங்குவதில் ஆரம்பிக்கிறது தந்தையின் கடமை. தன் தந்தையின் இறப்பு சான்றிதழ் வாங்குவதில் முடிகிறது பிள்ளையின் கடமை. இது முழுக்க முழுக்க உண்மையானதுங்க. நம்ம வந்து பிறந்தப்போ வந்து நம்ம அப்பா வந்து ஆசாசியாக அந்த பிறப்பு சான்றிதழை வாங்கியிருப்பார். அதே வந்து தந்தை இறந்த பிறகு இறப்பு சான்றிதழ் வாங்குவார் நம்மளோட பையன். அதான் அவங்க கடமை. அதோடு அவங்க கடமை வந்து முடிஞ்சிருதுங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்றி சாகுற வரைக்கும் ஒரு ஆண் தன் வலிகளை மறைத்து கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள். தன்னுடைய மகளோ மகனோ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்தான் அப்பா. அவங்க நம்ம வந்து எவ்வளோதான் இருந்தாலும் வந்து நம்ம வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவங்க நிறைவேற்றுவாங்க. அவங்க தாங்க நம்ம அப்பா அம்மா. கணவன் மனைவி இப்படி இருந்தால் வாழ்க்கை மிகவும் அழகானது. தந்தை போல பாதுகாக்க உனக்கு நானும், தாயை போல அன்பு காட்ட எனக்கு நீயும் வாழ்க்கை கடைசி வரை இருந்தால் போதும். உண்மையான இதாங்க. எப்பயுமே நம்ம அம்மா மாதிரி நம்ம வந்து கணவரை பார்த்துக்கணும். கணவர் வந்து நம்மளை வந்து நல்லா பாதுகாப்பாக இருக்கணும். அப்படி இருந்தாவே நம்ம வாழ்க்கை வந்து கடைசி வரையுமே நல்லா இருக்கும் நண்பரே. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.